தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
பக்தர்களுக்கும் ஆலய நிர்வாகங்களுக்குமே எனக்கு நன்றி. இந்த பொங்கல் நிகழ்ச்சி வந்துட்டு ஒரு வித்தியாசமான பொங்கல் நிகழ்ச்சி ஆச்சு. எப்பயுமே வந்துட்டு சூரிய பொங்கல் தான் சொல்லுவோம். இந்த தடவை வந்து வருண பகவான் பொங்கல் வச்சுருக்கோம். ஏன்னா அவருக்கும் வந்துட்டு அவரும் பார்த்து யோசிச்சிருப்பார் போலக்கு. ஏன்னா நான் இல்லைனாக்கா பயிர் விளையாது, நெல் விளையாது. நீங்கள் வெறும் சூரியனுக்கே வச்சுட்டு இருக்கீங்கன்னா எனக்கு வைங்கன்னு நீங்கள் பெருமாள் வந்து நம்மளை வந்து சூரியத்திலே வச்சிருங்க, சரி மலையிலே வச்சிருங்க அப்படின்ட்டு அவருக்கும் ஒரு நன்றி செலுத்திட்டோம். அதனால யாரும் வருத்தப்பட வேணாம். என்ன ஒரு மலையில நம்ம வச்சுட்டோம், யார் மேலேயோ நிர்வாகத்து மேலேயோ ஆலயத்து மேலேயோ இல்லை பெருமாள் மேலேயோ வேணாம், அவரோட இப்போ இதில் தான் செஞ்சுருக்கோம், மலைக்கும் பொங்கல் வைங்க அப்படின்னு. ஸோ நம்ம அப்படியே வருண பகவான் பொங்கல்னு நம்மளே கொண்டாடிட வேண்டியதுதான். ஸோ காலம் தாழ் தாழ்த்தாமல் பரிசளிப்பு விழா தொடங்கட்டும். ஏன்னா நிறையா பேர் ரொம்ப டைம் ஆச்சு.
சுபாங் ஜெயா ஸ்ரீ வரதராஜு பெருமாள் ஆலயத்தில் பொங்கல் விழா. சுபாங் ஜெயாவில் வீற்றிருக்கும் ஸ்ரீ வரதராஜு பெருமாள் ஆலயத்தின் பெர்காசோ சமூக நல இயக்கத்தின் ஏற்பாட்டில் பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. பிரபல தொழிலதிபர் டத்தோ பத்மநாதன் தலைமையில் இவ்விழா நடைபெற்றது. இவ்விழாவின் போது கடுமையான மழை பெய்தது. இருந்தாலும் அதனை பொருட்படுத்தாமல் ஆலய பொறுப்பாளர்கள் உட்பட பொதுமக்களும் பானைகளில் பொங்கல் வைத்து மகிழ்ந்தனர். பெர்காசோ இயக்கத்தின் மூலம் பல்வேறு சமூக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அதன் தலைவர் கணபதி கூறினார். மக்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய இது போன்ற விழாக்கள் தொடர்ந்து நடத்தப்படும் என்றும் அவர் சொன்னார்.
வணக்கம், என் பேர் கணபதி. இந்த சத்தோன் பஜிகானோட பிரகாஷ் சாருக்கு நான் வந்து சேர்மேன். நம்ம இந்த ப்ரோக்ராம் எடுத்து நடத்துனதுக்கு காரணம் வந்து எல்லாம் ஒரு நம்ம சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும்ட்டு, வர ஜெனரேஷனுக்கு இதெல்லாம் அந்த வழிமுறை எல்லாம் தெரியணும் அப்படின்னு தான் நம்ம வந்து ஒரு முச்சு ஒரு முன்ன நின்று எடுத்து செஞ்சதுக்கு காரணம். இது வந்து ஆலயத்துக்கெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சால் தான் நம்மளோட கலாச்சாரம் வந்து எதுவும் தெரியாமல் இருக்காமல் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் நான். அதுவும் ஆதரவு கொடுத்தவங்களுக்கு, சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நன்றி. அது பார்க்க போனால் நம்ம வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு செஞ்சதுல வந்து ஒரு மழை வந்து வந்துச்சு. அப்பயும் மீண்டும் வந்து நம்ம ம- மக்கள் வந்து முயற்சி பண்ணி இது நல்லபடியாக நடத்தி கொடுத்தாங்க. நல்லா சிறப்பாக நடந்துச்சு. வர ஜெனரேஷனுக்கு இதெல்லாம் வந்து இந்த நம்ம சமயம் எல்லாமே தெரிஞ்சால் தான் அவங்க அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்து இது வந்து ஒரு ஸோ அதுக்காக அதுக்காக நாங்கள் பாடுபடுவோம். இந்த பஜ்ஜிக்கானு எங்கே போனாலும் நம்ம வந்து இதை வந்து வழிமுறையாக கொண்டாடணும்னு ஆசைப்படுறோம். ஸோ மேலும் மேலும் உங்களோட ஆதரவு, உங்களோட சப்போர்ட்லாம் எங்களுக்கு வேணும்னு வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து வச்சுருக்கோம். ஸோ அது காலத்தில் எங்கள் அப்பாலாம் வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயரு, அவர் மேனேஜராக இருந்து இங்கே வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு தலைவராக இருந்தார். இந்த கோயில் நிர்வாகத்துலேயும் அவர் இருந்தார். அதனால் அவங்களோட வழிமுறையை பார்த்து நாங்கள் வந்து எதனாச்சும் செய்யணும்னு நினச்சி தான் இவருக்கு பஜ்ஜிக்கான் திறந்தோம். பொங்கல் நிகழ்ச்சி இதோட மூணாவது வாட்டி செஞ்சுருக்கோம்.
ஸோ நாங்கள் மத பக்க தீபாவளிக்கெலாம் வந்து நாங்கள் ஒரு ஐம்பது அறுபது பேர்த்துக்கு அந்த டொனேஷன்லாம் கொடுப்போம். பேக்கெலாம் இது அங்கே இதெல்லாம் கொடுப்போம், குடி பேக்கெல்லாம் கொடுப்போம். அப்போ நம்ம வந்து அந்த எஸ்எஸ் பதிமூணில் வந்து நம்ம ரொம்ப செய்வோம். ஏன்னாக்கா அங்கே எல்லாம் நம்ம ஒன்றா இருந்து எஸ்டேட் விடுவீங்க. அங்கே நாங்கள் தீபாவளிக்கு தீபாவளிக்கு ஒரு நல்ல ஒரு அன்னதானம்லாம் போட்டு சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி செய்வோம். இப்போ அடுத்தது வந்து நம்ம அந்த ஆலயத்தில் செய்வோம். இப்போ அந்த ஆலயத்தில் வந்து இந்த சற்று காலமாக வந்து இந்த சமய வழிபாடுலாம் கொஞ்சம் குறைவாக தான் இருந்துச்சு. ஏன்னா எதனாலனாக்கா அந்த இந்த கோவிட்னால வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. இப்போ இப்போ தான் ஒன்று ஒன்றா நாங்கள் கொண்டாந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ எல்லாம் இன்னும் ஒரு சற்று காலத்தில் தான் சரிப்படுத்தணும்னு நினைக்கிறோம். இன்னும் ஆளுங்கெல்லாம் இப்போ வந்து இப்போ தான் வந்து ரொம்ப வர ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க ஆலயத்துக்கு. அப்போ நம்ம வந்து இந்த பரதநாட்டியம், சில வியாபார கிளாஸு, இன்னும் ரொம்ப வழி நம்மளோட சமயத்தில் இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து நம்ம கோயில் மூலிமா உட்காந்துருக்கோம். அதுக்கு கோயில் கமிட்டி எல்லாமே ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க. அப்போ வர அந்த கஷ்டப்படுற புவி போட்டு இது மாதிரி இவங்களுக்கும் நம்ம உதவி செய்வோம். அது வந்து என்னோட ஒரு லட்சியம்.
இவ்விழாவின் சிறப்பு விருந்தினரான டத்தோ பத்மநாதன் கூறுகையில், பொங்கல் விழாவை மக்களை ஒன்றுபடுத்துவதோடு கலாச்சாரம் மாறாமல் கொண்டாடப்படுவது சிறப்பான விஷயமாகும் என சொன்னார். நமது பாரம்பரியத்தை மறக்காமல் அடுத்த தலைமுறையினர் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
ஏ, இன்று பார்த்தீங்கன்னாக்கா சுபாஞ்சயா வரதராஜ பெருமாள் சுபாஞ்சயா ஆலயத்துல வந்து பெர்சத்துவான் கபாஜிகான் பிரகாச ஸ்லேங்கோர் அவங்க ஏற்பாட்டில் வந்து பொங்கல் நிகழ்வு ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. ஒரு ஏறக்குறைய ஒரு நூறு இரநூறு பொதுமக்களும் பக்தர்களும் கலந்துக்கிட்டாங்க. இந்த பொங்கல் நிகழ்வை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு சூரிய பொங்கல் போட்டிருப்போம், ஒற்றுமை பொங்கல்னு பார்த்திருப்போம். ஆனால் இது வந்து ஒரு கலாச்சார பொங்கல். கலாச்சார பொங்கல் அப்படின்னாக்கா இன்னைக்கு பல விதமான நம்ம கலாச்சார விளையாட்டுகள் பண்பாடுகள்லாம் நமக்கு நடந்துச்சு. முன்னோர் பல வருஷத்துக்கு முன்ன முன்னொரு காலத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம தமிழர்கள் வந்துட்டு பழைய நிறைய நிகழ்ச்சிகளை நிறைய தொண்டு இதெல்லாம் செஞ்சிருப்பாங்க. ஆனா காலப்போக்கில் வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை தான் வந்து மனதால வச்சுட்டு இந்த நிகழ்ச்சி செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த ஆலயத்துல நிர்வாகம் இந்த ஒரு இடம் கொடுத்து இந்த ஒரு சாத்தியம் இந்த பிரசத்துவான் மூலியமா மறைந்து போன கலையெல்லாம் கொண்டு வந்து தோரணம் கட்டுதல், உரி அடித்தல், பொங்கல் வைத்தல், பூ பின்னுதல், இந்த மாதிரி நம்ம மறைந்து போன கலாச்சாரத்துல தான் வந்து மறுபடியும் கொண்டு வராங்க. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு ஒரு விஷயம். இது இது வந்துட்டு எல்லா இளைஞர்களும் எல்லா ஆலயமும் எல்லா என்ஜிஓவும் கடைபிடிச்சி ஒவ்வொரு ஆண்டும் நம்ம கலாச்சாரத்தை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நிகழ நிகழ்வுல வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் கொண்டு வந்து பொதுமக்களுக்கு சேர்க்கணும்னு. ஏன்னா வரப்போகும் காலங்களை வந்துட்டு இன்னும் சில பல விஷயங்கள் தான் நம்மளுக்கு ஞாபகம் இருக்க போகுது. நம்ம இந்தியர்களோட கலாச்சாரமும் சரி பெருநாளும் சரி, நம்ம இதை வந்துட்டு வருடம் வருடம் வந்து நம்ம பெருநாளை வந்துட்டு இந்த மாதிரி பொதுமக்களோட சரி இளைஞர்களோட சரி கொண்டாடணும்னா அவங்களுக்கு எல்லா வகையிலும் நான் வந்துட்டு ஞாபகம் இருக்கும். அவங்களும் பிற்காலத்துல வந்துட்டு இந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்துட்டு தொடர்ச்சியா செய்வாங்க. நம் சமுதாயமும் வளரும், நம் கலாச்சாரமும் வளரும். நன்றி.
இவ்விழாவின் முக்கிய அங்கமாக தோரணம் கட்டுதல், உரியடித்தல், பூ கட்டுவது, சிறுவர்களுக்கு வண்ணம் தீட்டுதல், பலூன் ஊதுதல் போட்டிகள் நடத்தப்பட்டன. இப்போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு டத்தோ பத்மநாதன் பரிசுகளை எடுத்து வழங்கினார்.
வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. என்னோடது பெயர் பாலகிருஷ்ணன் ரங்கசாமி. ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தின் சுபாங்ஜெயா ஆலயத்தின் செயலாளர். பொதுமக்கள் வந்து நம்ம கோயிலுக்கு வர்றது எண்ணிக்கை வந்து அறுநூறுல இருந்து எட்டுநூறு பேர் மட்டும் வராங்க சனிக்கிழமை மட்டும். இதுக்கு முக்கிய காரணம் என்னவென்றால், நமது ஆலயத்தில் சனிக்கிழமை அன்று அன்னதானம் வழங்கப்படும். அன்னதானம் என்பது மிக முக்கியமான ஒரு பங்காற்றுது எங்க ஆலயத்தில். தலைவரின் ஒத்துழைப்பதில் நமது ஆலயம் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது தலைவர் என்ற பொழுது இந்த ஒற்றுமை தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு நிர்வாகம் எவ்வளவு ஒத்துமையாக இருக்குதோ அதுதான் நம்மளோட ஆலயத்தின் வளர்ச்சி. இந்த வளர்ச்சியை மீண்டும் மீண்டும் அதிகரிக்க ஒற்றுமை ரொம்ப முக்கியம். மற்றபடி நமது ஆலயம் நூத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னுக்கு எங்களது முன்னோர்கள் கட்டப்பட்ட ஆலயம் இது. அதாவது வந்து சுங்கவி எஸ்டேட்ல இருந்து சுபாங்கியாவுக்கு வந்த ஆலயம்தான் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம், எஸ் எஸ் தேர்ட்டீன் என்பார்கள். இப்பொழுது மற்ற மற்ற கோயில்லாம் நீங்க பார்க்கலாம், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது. ஆர்ஓ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆர்ஓஸுக்கு போயிட்டு கவர்மெண்டே வந்து இந்த சில கோயில்களை வந்து கைப்பற்றி எடுத்துக்கொள்கிறார்கள். அதே போல இந்த கோயிலும் ஒரு ஒற்றுமையை நிலைநோக்கினால்தான் நமது ஆலயம் முன்னேறும். அதை முன்னிட்டு வேறு வேறு விஷயங்களும் நம்மளது கோயிலில் நடைபெற இருக்கிறது. நமது ஆலயத்தில் முனீஸ்வரர் பிரம்மாண்டமாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாம நமது ஆலயத்தின் சங்கதியில ஆஞ்சநேயர் இருக்கிறார். ஸோ அவர்களோட பக்தர்கள் அதிகம் எங்கள் ஆலயத்தில். அதனால வந்து மிக மிக முக்கியமான ஒரு ஆலயம் இந்த சுபாங்கிய வட்டாரத்தில். மற்றபடி ஆலயத்தின் செயலாளர் உறுப்பினர் சார்பில் மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெர்சத்துவன் பிர்காசா சிலங்கோ என்ற என்ஜிஓ இன்றைக்கு நமது ஆலயத்தில் சிறப்பான முறையில் பெஸ்தா பொங்கல் நடைபெற்று முடிந்தது. வர்ணம் தீட்டு போட்டி, கோலம் போட்டி, பொங்கல் வைத்தல், பல பல போட்டிகள் இன்னைக்கு நடத்தி மிக சிறப்பாக நடைபெற்றது. இன்றைக்கு மழை இரண்டு தாட்டி வந்து வந்து போயிட்டோம். ஆனால் நமது பொங்கல் சிறப்பாக முறையில் நடைபெற்றது. நமது ஆலயத்தில் தத்துவ பத்மநாதன் என்பவர் இருக்கிறார். நமது ஆலயத்தின் முன்னேற்றத்துக்கு மிக மிக முக்கியமான ஒருவர் அவர். இந்த வேளையில அவருக்கு மிக்க மிக்க நன்றியை தெரிவித்து ஆலய சார்பாகவும் அவருக்கு நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் மட்டும் இல்லாம நம்ம கோயில்ல பல பேர் வந்து டொனேஷன் கொடுப்பாங்க. அன்னதானத்துக்கு டொனேஷன் கொடுப்பாங்க, கோயில் முன்னேற்றத்துக்கு டொனேஷன் கொடுப்பாங்க. அதுல முக்கியமான ஒருவர் தான் வந்து டத்தோ ஸ்ரீ பத்மநாதன். அவருக்கு இந்த வேளையில மிக்க மிக்க ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வணக்கம்.
இவ்விழாவில் தொழிலதிபர் டத்தோ தயாளன், ஆலய தலைவர் சுப்பிரமணியம் உட்பட ஐநூறுக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.